ஒன்று யோவான். Thank you Holy Spirit. இரண்டாவது அதிகாரம் பதிமூணு பதினாலுல இருக்கு பாருங்க.
பிதாக்களே, ஆதி
ம் கொஞ்சம் கூட ஸ்லோவா வாசித்தீங்கன்னா சீக்கிரம் முடிச்சிடலாம். பிதாக்களை ஆதி முதல் இருக்கிறவரை நீங்கள் அறிந்திருக்கிறதினால், வாசிங்க சிஸ்டர்.
உங்களுக்கு எழுதுகிறேன். வாலிபர் பொல்லாங்கனை நீங்கள் ஜெயித்த
வாலிபரே, பொல்லாங்கனை நீங்கள் ஜெயித்ததினால். அடுத்த பதினாலாவது வசனத்துல வாலிபரை வாசிங்க.
உங்களுக்கு வாலிபரே, நீங்கள் பலவான்களாய் இருக்கிறதினாலும் தேவ வசனம் உங்களில் நிலைத்திருக்கிறதினாலும் நீங்கள் பொல்லாங்கனை ஜெயித்ததினாலும் உங்களுக்கு எழுதுகிறேன்.
நீங்கள் பலவான்களா இருக்கிறதினாலும் தேவ வசனம் உங்களில் நிலைத்திருக்கிறதினாலும் நீங்கள் பொல்லாங்கனை ஜெயித்ததினாலும். அவன் வாலிபர்கள் பொல்லாங்கனை ஜெயிக்க காரணம் அவர்கள் பலவானா இருந்ததுனால. அவர்கள் பலவானா இருக்க காரணம் தேவ வசனம். அன்பா சொல்றேன், பிள்ளைங்களுக்கு கெமிஸ்ட்ரி படிக்க வைங்க, பிசிக்ஸ் எல்லாம் படிக்க வைங்க. அதுக்கு முன்னாடி பிள்ளைக்குள்ள எவ்வளவு வசனம் இருக்குன்னு பாருங்க. அது வந்து அவனை பலவானா மாத்தும், அவனை பொல்லாங்கனை ஜெயிக்க. நம்ம எல்லாம் எப்ப தெரியுமா ஃபீல் பண்ணுவோம், பிள்ளைங்க எல்லாம் வளர்ந்து காலேஜ் பருவெல்லாம் வரும்போது பிள்ளைங்க வழி மாறி போகும்போது ரொம்ப ஃபீல். அவன் சர்ச்சுக்கு வர மாட்டேங்கிறான், அவன் பைபிள் படிக்க மாட்டேங்கிறான், அவன் ஜெபம் பண்ண மாட்டேங்கிறான். ஆனா சின்ன பிள்ளைங்களா இருக்கும்போது நான் ஃபீல் பண்ணவே மாட்டோம். ஆமாம், சின்ன பிள்ளைங்களா இருக்கும்போது வசனம் ஒருவனுக்குள்ள போனா அவன் பலவானாய் மாறுகிறான். அவன் பலவானாய் மாறும்போது பிசாச ஜெயிக்கிறான். பொல்லாங்கனை ஜெயிக்கணும். சின்ன பிள்ளைகளை வச்சிருக்கிற பெற்றோருக்கு அன்பா சொல்றேன், இப்போவே வசனத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்க வைங்க. அந்த பிள்ளைங்களுக்கு, பிள்ளைங்க மாம்சத்துல பலப்படுறாங்க, ஆனா ஆவியில வீக் ஆறாங்க தெரியுமா? மனதளவுல ரொம்ப வீக் ஆகுறாங்க. ஒரு தோல்வியை தாங்க முடிய மாட்டேங்குது பிள்ளைங்களுக்கு. ஆமா, அதனாலதான் அன்னைக்கே சொல்லுவாங்க, தோல்விதான் வெற்றியின் முதற்படி. சிலர்லாம் இருக்கிறத பார்த்தா எங்களுக்கு அப்படின்னா எத்தனை படி வந்திருக்கணும் தெரியுமா? ஆமா, இல்ல அது தோல்வி அக்செப்ட் பண்ண முடியல. நம்மளை தங்களை விட இன்னொரு பிள்ளைங்க மேல போகும்போது அக்செப்ட் பண்ண முடியல. இப்ப மனதளவுல வந்து ரொம்ப வீக் ஆகுறாங்க. நம்முடைய வீக்னஸ் தான் பிசாசானவன் கையில் எடுக்கிறான். வசனம் ரொம்ப முக்கியம். எவ்வளவு வசனம் படிக்கிறாங்க. இந்த வார்த்தை வந்து தெளிவாய் சொல்லப்பட்டிருக்கிறது. பதிமூணாவது வசனத்துல ஒரே லைன்ல நீங்க பொல்லாங்கன்னு ஜெயிச்சீங்க. எப்படி ஜெயிச்சீங்க? நீ பலவானா இருக்கிற. எப்படி பலவானா இருக்கிற? தேவ வசனம் உங்களில் நிலைத்திருக்கிறது. பிள்ளைங்களை மனப்பாடமா டெய்லி ஒரு வசனம் சொல்ல வைங்க, சொல்ல வைங்க, சொல்லி கொடுங்க. வாயை திறந்து மனப்பாடம் இல்லாட்டி நீங்க சொல்ல சொல்ல பிள்ளைங்களை சொல்ல வைங்க. நூறுல ஒரு வார்த்தை உள்ள போகாது. ஆமே, அல்லேலூயா. சில நேரத்துல வந்து என் பொண்ணை வந்து ஸ்கூலுக்கு கொண்டு விட போவேன். இப்போ டெய்லி வந்து கிருபையினால ஒரு வசனம் அப்படி அப்படி கூட்டிட்டு போகும்போதே சொல்லிக் கொடுப்பேன். சில நேரத்தில் அவசரத்துல அன்னைக்கு வந்து அவளுக்கு சொல்லி என்ன சொல்லி வசனம் சொல்லி கொடுக்கணும்னு சொல்லிட்டு மைண்ட்ல வராது. உடனே பழைய ஒரு வசனம் சொல்லி கொடுத்தேன், டேடி இதான் அன்னைக்கு சொல்லி தந்தீங்க, இப்போ அவளுக்கு வேண்டி நானும் படிக்க வேண்டி.
இருக்கிறது. இதான அன்னைக்கு சொல்லி தந்தீங்க அப்படி டெய்லி. அது இன்னைக்கு தெரியாது. உன் ஆகாரத்தை தண்ணீர்ல போடு, அநேக நாள் கழித்து அதன் பலனை காண்பார். வசனத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க. சண்டே சண்டே ஸ்கூலுக்கு பிள்ளைங்களை அனுப்புங்க. ஆமே, அதுல என்ன சொல்லி கொடுத்தாங்கன்னு கேட்டு சொல்ல வைங்க. கிட்ஸ் மீட்டிங்லாம் எதுக்கு வைக்கப்பட்டிருக்கிறது? ஆமே, சண்டே ஆராதனை அப்படியே நடத்திட்டு அப்படியே எதுக்கு எக்ஸ்ட்ராவா ஒண்ணு எடுத்து வைக்கணும்? எதுக்கு கிட்ஸ் ஃபெஸ்ட் வைக்கிறோம்? எதுக்கு யூத் ஃபெஸ்ட் வைக்கிறோம்? பிள்ளைங்க ஏதாவது வார்த்தை தான், வேற ஒன்னும் வேற பர்சனலா நூறு கவுன்சிலிங் அவங்களுக்கு நீங்க கொடுக்கலாம். நிறைய இடத்துல கவுன்சிலிங் வர பிள்ளைங்க இருந்துட்டு அவங்க கவுன்சிலிங் கொடுத்துட்டு போறாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரிஞ்சது மாதிரி. இப்படிதான் ஒரு தம்பியை பத்தி வீட்டுல கம்ப்ளைண்ட், நீ ஒண்ணு கூப்பிட்டு பேசுங்கன்னு. அவனை கூப்பிட்டு வந்து இருந்து கிட்டத்தட்ட ஒரு அரை மணிக்கூர்ல ஒரு இருபத்தி ஒன்பது நிமிஷம் அவன் பேசினான். கடைசி ஒரு நிமிஷம் நான் ஜெபம் பண்ணி விட்டேன். நான் கொஞ்ச நேரம் யோசிக்கேன், அவன் எனக்கு கவுன்சிலிங் கொடுக்குறானா, நான் அவனுக்கு வந்து இருந்தோன்னா எப்படி இருக்கீங்க, அப்புறம் உடம்புல பார்த்துக்கோங்க, நீங்க தூக்கம் உங்களுக்கு இல்லைன்னு கேள்விப்பட்டு நல்லா தூங்குங்க, அப்புறம் கரெக்ட் டைம் சாப்பிட்டுருங்க, அப்படி கொஞ்சம் நிறைய எடுத்துக்க, சரி சரி அப்போ எனக்கு டைம் ஆச்சுன்னா சரி அப்போ நான் ஒரு ஜெபம் பண்ணி விடட்டுமா, ஆ ஜெபம் பண்ணி ஆ போயிட்டான். இந்த காலத்து பிள்ளைங்க இருக்காங்கல்ல, தூரத்துல இருந்தே அவங்க போவாங்க, இதுக்கு தான் கூப்பிடுறாங்க, போனோன்னு வந்து அண்ணேன்னு சொல்லிட்டு ஹக் பண்ணியாச்சு, முடிஞ்சு, நம்ம ஆஃப். அந்த ஆக்களை உட்கார வச்சுட்டு அவர் நமக்கு கவுன்சிலிங். ஆமென், ஹல்லேலூயா. இந்த வசனம் தாங்க, இந்த வசனம் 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 உள்ள கடந்துட்டுனா அது அது முளைக்கும். எப்ப முளைக்கும்? பின்மாறிய கர்த்தர் ஊற்றுவா. அந்த பிள்ளைங்க எங்க இருந்தாலும் அந்த வசனத்தை கொண்டு வரும், எங்க இருந்தாலும். ஆமே. அதே போல சொல்றேன், பிள்ளைகளுக்காக ஜெபம் பண்ணுங்க. அதே போல வெளியூர்ல, ஹாஸ்டல்ல, வெளிநாடுகள்ல தங்கி படிக்கிற பிள்ளைங்க, வேலை பார்க்குற பிள்ளைங்க, ஒரு நல்ல வேலை கிடைச்சுனா பிள்ளை செட்டில் ஆயிட்டான் அப்படி மட்டும் செட்டில் ஆயிட்டான் மட்டும் நினைக்கவே செய்யாது. கிறிஸ்துவுக்குள்ள இருக்கிறது தான் செட்டில். ஆமே. ஆண்டவரே காத்துக்கோங்க, காத்துக்கோங்க. அதே போல ஒவ்வொரு வாசல் திறக்கும் போது அதிகமா ஜெபம் பண்ணணும், ரொம்ப கேர்ஃபுல்லா. பெற்றோரே, உங்க பிள்ளைகளுக்கு நீங்க சேர்த்து வைக்கிற பெரிய சொத்தே உங்க கண்ணீர் தான், உங்க கண்ணீர் தான். நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு அழுறீங்களோ பின் நாட்கள் அவ்வளவுக்கு அவ்வளவு பிள்ளைங்க நல்லா இருப்பாங்க.
ஆமே. பிள்ளைகளே, உங்கள் ஃபியூச்சருக்கு ஆசீர்வாதம் உங்க பெற்றோரை கண்ணீர் விடாமல் இருக்க வைப்பது. அதையும் சொல்லிடணும். ஆ, ஏன்பா என்ன இப்படி அழ வைக்கிற? அது பாஸ்டர் தான் சொன்னாங்க, நீங்க ரொம்ப அழுதா. அந்த அழுக கிடையாது, அது ரொம்ப கஷ்டம். அவன் எவ்வளவுத்துக்கு நீ கண்ணீர் வர விடாமல் இருக்கு. கடந்த நாள்ல ஒரு தம்பி என்கிட்ட சொன்னாப்ல, நான் நான் காலேஜில் வந்து எப்படி நல்ல பையனா இருந்தேன். ஏன் நல்ல பையனா இருந்தேன்னா எங்க அப்பா அம்மா வந்துடக்கூடாது அப்படின்னு. ஆமே, ஹல்லேலூயா. அவங்கள அழ வச்சிடக்கூடாது. ஆமே. ஸோ இன்னைக்கு டாபிக் எங்கேயோ ஓடிட்டு இருக்கு. நான் வேற ஒரு பெரிய பிரசங்கம் எடுத்துட்டு வந்தேன். ஆமே. வாலிபர்களை, பிள்ளைகளை கர்த்தர் காக்கணும். எதுக்காக இது தொடங்கிச்சு? அந்த காணாம போன அதுல இருந்து அப்படியே போச்சு. ஆவியானவர் பேச வைக்கிறார். அப்படியே கைகளை உயர்த்தி, ஆண்டவரே, பிள்ளைகள் பலவான்களா மாறணும், எதையும் ஃபேஸ் பண்ணணும், நிக்கணும். இதெல்லாம் ஒண்ணும் இல்லை, இதெல்லாம் கடந்து போகிற மேகம் போல அந்த பிள்ளைங்க நினைக்கணும் ஆண்டவரே. ஆமே. ஒரு செகண்ட், இந்த ஸ்கூல் படிக்கிறதும் பிளஸ் ஒன் பிளஸ் டூ படிக்கிற பிள்ளைங்க ரொம்ப டிப்ரெஷனுக்குள்ள ஆகிற நியூ ஜெப குறிப்புகள் வர்றதுனால சொல்றேன். சின்ன பிள்ளைங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வருது. அதெல்லாம் எவ்வளவு வலி தெரியுமா? ஹார்ட்டை பத்தி இன்னும் சரியா கூட அவங்க படிச்சிருக்க மாட்டாங்க. அட்டாக் வருது, டிப்ரெஷன். அதே போல பிள்ளைங்களுக்கு மார்க் குறைஞ்சிட்டா என்கரேஜ் பண்ணுங்க, என்கரேஜ் பண்ணுங்க. எனக்கு பிளஸ் டூ ரிசல்ட் வரும்போது நான் ஊர்லயே கிடையாது, ஓடிட்டேன். எங்க அப்பாவுக்கு மார்த்தாண்ட பக்கத்துல மீட்டிங். இதுவரை நான் வாரன் வாலண்டியரா கேட்டு போனது கிடையாது. அப்ப எங்க மீட்டிங்? மார்த்தாண்டம். நானும் வருகிறேன், போயிட்டேன். மார்க்கெட்ல வந்துச்சு. அடுத்த நாள் அடுத்த நாள் ரெண்டு நாள் கழிச்சு கன்னியாகுமரி பக்கத்துல ஒரு கன்னியாகுமரியில் ஒரு யூத் மீட்டிங். அப்பா போறாங்க, கூட நான் போறேன். அப்படி இறங்கினேன். என் ஷோல்டர்ல அப்படி கை போட்டு அப்படி தட்டினாங்க. இவர் இதுவும் லைஃப் கிடையாது அப்படின்னாங்க. மார்க் வந்து நம்பர், உன் வாழ்க்கை ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டது. எங்க அப்பா என்கிட்ட பேசின எல்லா வார்த்தை ஞாபகம் இருக்கான்னு தெரியல, ஆனா சில வார்த்தைகள் அதுல எனக்கு மறக்க. அப்படி அப்போ ஒரு அம்பாசிடர் கார், அதுல அதுல ஃப்ரெண்ட்ல இருக்கிறோம், அப்பா இருக்க ஃப்ரெண்ட்லியா பேக்லியா தெரியல. அப்பா அப்படி தோல்ல அப்படி தட்டிட்டு அப்படின்னாங்க. ஆமாம், நம்ம வந்து அதுதான் போச்சு, எல்லாம் போச்சு, எனக்கு இத்தனை வருஷ கனவு இப்படி சொன்ன அந்த பிள்ளைக்கு அந்த பிள்ளை கேட்கும், நானா உங்களை கனவு காண சொன்னேன், உங்க இஷ்டத்துக்கு கனவு காண்றீங்க. ஆமென். கர்த்தர் பிள்ளைகளை பலப்படுத்தணும். வலது கரத்தை உயர்த்தி பெற்றோர் இருக்கிறீங்கன்னா, ஆண்டவரே என் பையனை என் பொண்ணை பலவானா மாத்துங்க ஆண்டவரே, பலவானா மாத்துங்கப்பா, பலவானா மாத்துங்கப்பா. உம்முடைய வசனம் என் பிள்ளைகிட்ட நிலைப்பதாக, நிலைப்பதாக, நிலைப்பதாக. பொல்லாங்கனை என் பிள்ளை ஜெயிக்கணும்.
அவன் கொண்டு வருகிற எல்லா சூழ்ச்சிகளை ஜெயிக்கணும், மேற்கொள்ளணும், மேற்கொள்ளணும், மேற்கொள்ளணும். பலவானாய் மாற்றும், பலவானாய் மாற்றும், பலவானாய் பலவானாய் மாற்றும். திடப்படுத்துங்க. நல்ல தைரியத்தை பிள்ளைகளுக்கு கொடுங்க. மனதுல திட நம்பிக்கையை கொடுங்க. கர்த்தர் நடத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா.